யா அல்லாஹ், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் நீ பரக்கத் செய்வதைப் போல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத் செய்வாயாக. நிச்சயமாக நீ புகழக்குரியவன், மேன்மைக்குரியவன். அல்லாஹ்வின் பேரன்பிற்குரிய ஈருலகத்தின் தலைவரும் அல்லாஹ்வின் அருள் கொடையுமான ஹல்ரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ரஃபியுல் அவல் பிறை பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை அன்று அதிகாலை தஹஜத் நேரத்தில் அப்துல்லாஹ் ஆமினா ஆகியோருக்கு மகனாக மக்காவில் பிறந்தார்கள். அறுபத்தி மூணு வருடங்கள் இவ்வுலகில் வாழ்ந்து அதே ரஃபியுல் அவல் பிறை பன்னிரெண்டின் முற்பகலான லுஹா நேரத்தில் உலகை விட்டு மறைந்து அல்லாஹ்வே வந்தடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை பற்றி ஹல்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும்போது நான் அவர்களின் அன்னை ஆமினா அவர்களின் அருகிலேயே இருந்தேன். விளக்கில் எண்ணெய் இல்லாததால் வீடு முழுவதும் இருளாக இருந்தது. அந்த இரவு நேரத்தில் நாங்கள் இருந்த வீடு திடீரென ஒளிமயமாக ஆனது. அப்போது நான் மேல் நோக்கி அன்னார்ந்து பார்த்தேன். வானிலிருந்து நட்சத்திரங்களின் கூட்டம் ஒரே கூட்டமாக கீழ்நோக்கி பாய்ந்தோடி வந்தது. எந்த அளவுக்கெனில் அவைகள் எங்கள் மீது விழுந்துவிடுமோ என எஞ்சும் அளவிற்கு வந்தது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நபியே, நாம் நிச்சயமாக உம்மை சாட்சியாகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் அனுப்பியுள்ளோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் முகம்மது என்பதாகும். அதாவது புகழப்பட்டவர் என்று பொருள். அகிலத்தின் அருள்கொடை இறை தூதரின் தலைவர் ஹல்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூற்றி எழுவத்தி ஒன்று ரஃபியுல் அவல் பிறை பனிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை அன்று மக்காவில் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் வயிற்றில் இருக்கும்போதே அன்னலாரின் தந்தை அப்துல்லாஹ் அவர்கள் மரணித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போதே தந்தையை இழந்திருந்தார்கள். அன்னலாரின் தாயார் ஆமினா அம்மா அவர்கள் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வம்சாவளியில் உயர்குடியான குறைசி பாரம்பரியத்தில் அவதரித்தவர்கள் ஆவார்கள். அல்லாஹு தஆலா நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து குரானில் கூறியுள்ளான், நபியே, உம்மை அகிலத்தாருக்கு ஓர் அருளாகவேயன்றி நாம் அனுப்பவில்லை. அன்னலாரின் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் ஆவார். தன் மகன் அப்துல்லாஹ் அவர்களின் மகனாக பிறந்த தன் பேர குழந்தையை சந்தோஷமாக ஆமினா அம்மா அவர்களிடம் இருந்து பெற்று முகம்மது என்று பெயரிட்டு மகிழ்ந்தார்கள். அக்காலத்தில் அரபு பகுதியில் செவிலித்தாயை கொண்டே குழந்தைகளுக்கு பாலூட்டும் வழக்கம் இருந்தது. அந்த வருடம் வழக்கம் போல் பனிசத் என்ற கிராமத்து பெண்கள் மக்கா நகருக்கு வந்து வசதியுள்ள குடும்ப குழந்தைகளை பாலூட்டுவதற்காக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். தாயார் ஆமினா அம்மா அவர்களிடம் பாலூட்டும் பெண்களுக்கு கூலி கொடுக்க எதுவும் இல்லாத காரணத்தால் ஏழையின் காரணத்தால் எந்த பெண்ணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்ட முன்வரவில்லை. இந்த நிலையில் அக்கூட்டத்தில் ஹலிமா என்ற பெண்மணியும் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு குழந்தை ஏதும் கிடைக்காத நிலையில் ஏழை குழந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாலூட்ட தங்களோடு அழைத்து செல்ல தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அன்னை ஹலிமா அவர்கள் மிகவும் ஏழை. மேலும் அவர்களின் உடல்நிலை பலவீனத்தின் காரணமாக பாலூட்ட இயலாத நிலையில் இருந்தார்கள். அன்னை ஹலிமா அவர்கள் அண்ணலாரை பெற்றுக்கொண்ட உடனேயே தங்கள் தங்களில் பல அற்புதங்கள் நிகழ்வதை கண்டார்கள். அது குறித்து அன்னை ஹலிமா அவர்கள் கூறுகிறார்கள், அக்குழந்தையை எனது மடியில் வைத்தவுடன் எனது மார்புகளில் பால் சுரந்தது. அக்குழந்தை வயிறு நிரம்ப பால் அருந்தியது. எனது கணவர் எங்களது கிழட்டு ஒட்டகத்தை நோக்கி சென்றார். அதன் மடி பாலால் நிரம்பி இருந்தது. அதை கறந்து நானும் எனது கணவரும் பசி தீர குடித்தோம். அன்றிலிருந்து நிம்மதியாக கழித்தோம். காலையில் எனது கணவர் என்னிடம், ஹலிமாவே, அல்லாஹின் மீது ஆணையாக நீ மிகவும் பரக்கத் வளம் பொருந்திய ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய். அதற்கு நான் அப்படித்தான் நானும் நம்புகிறேன் என்று கூறினேன். பிறகு நாங்கள் எங்களது ஊரை நோக்கி பயணத்தை தொடங்கினோம். மக்காவை நோக்கி வரும்பொழுது எங்கள் ஒட்டகம் பலகீனத்தின் காரணமாக அனைவரை விடவும் மெதுவாக வந்தது. இப்பொழுது திரும்பி செல்கையில் மற்றவர்களின் ஒட்டகங்களை விட வேகமாக முன்னேறி சென்றது. இவ்வாறு அக்குழந்தையை பால்குடி மறக்கும் வரையில் அல்லாஹ்விடமிருந்து பல வளங்களையும் நலவுகளையும் அனுபவித்து கொண்டிருந்தோம். தவணை முடிந்து அவரது தாயாரிடம் அழைத்து சென்று அக்குழந்தையின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏற்பட்ட பிரியத்தால் மீண்டும் அனுமதி பெற்று எங்களுடைய மேலும் சில நாட்கள் வைத்திருந்தோம். இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் பிறந்த உடனேயே அன்னாரிடமிருந்து பரக்கத்துகள் வெளிப்பட ஆரம்பித்தனர். இன்னும் எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்று பெயரிடப்பட்டது. இப்பெயர் எவருக்கும் இதற்கு முன் சூடப்படவில்லை. பிறகு செவிலித்தாய் ஹலிமா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலூட்டப்பட்டு ஒப்படைக்கப்பட்டார்கள். பால்குடி காலங்களில் ஹலிமா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல அதிசய நிகழ்வுகளை கண்டார்கள். ஹலிமா அவர்களின் வறுமை நீங்கியது அதில் ஒன்றாகும். இரண்டு வருடங்களுக்கு பிறகு தாயார் ஆமினா அவர்களிடம் குழந்தை அழைத்து வரப்பட்டது. அப்போது அம்மை நோய் மக்காவில் பரவி இருந்ததால் ஹலிமா அவர்களிடமே மீண்டும் குழந்தையை ஆமினா அவர்கள் ஒப்படைத்து ஹலிமா அவர்களின் ஊருக்கே மீண்டும் அனுப்பி வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது ஆமினா அவர்களிடமே வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டார்கள். அன்னை ஆமினா அவர்கள் மதினாவில் மரணமடைந்த தனது அன்பு கணவரின் மண்ணறையை கண்டுவர விரும்பினார்கள். தனது குழந்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை பெண் உம்மு ஐமன் மற்றும் அப்துல் முத்தலிஃப் ஆமினா அம்மையார் மதினாவிற்கு பிரயாணம் மேற்கொண்டார்கள். மதினாவில் ஒரு மாதம் தங்கிவிட்டு மக்காவிற்கு மீண்டும் பயணமானார்கள்.
இடைவழியில் அப்வா என்ற இடத்தில் ஆமினா நோய்வாய்ப்பட்டு மேலும் அது அதிகமாகி அங்கேயே மரணமடைந்தார்கள். மக்கா மதினாவிற்கு இடையில் அப்வா என்ற இடத்தில் அன்னை ஆமினா அடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்றிரவு ஹஜ்ஜுடைய காலத்தில் அப்வாவிற்கு சென்று ஹாஜிகள் ஜியாரத் செய்து வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்துல் முத்தலிஃப் மக்காவிற்கு அழைத்து வந்தார். மதினாவில் தங்கியிருந்த போது நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாளில் கூறினார்கள். நான் என் அன்னையுடன் மதினாவில் இருக்கும்போது ஒரு யஹூதி மனிதன் என்னை பார்த்து, சிறுவரே, உன் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு நான் என் பெயர் முகமது என்று கூறினேன். உடனே அவர் என் முதுகிலுள்ள நபித்துவத்தின் முத்திரை அடையாளத்தை பார்த்து, இவர் இந்த உம்மத்தினர் நபி ஆவார் என்று கூறினார். மேலும் அவர் தம்மையே மற்ற யஹூதியின் சகோதரர்களிடம் சென்று இவ்விஷயத்தை கூறினார். உடனே அவர்கள் என்னுடன் தாயாரிடம் இவ்விஷயத்தை கூறினார்கள். அதனால் என் தாயார் என் விஷயத்தில் பயப்பட்டார்கள். ஆகவே நாங்கள் மதினாவிலிருந்து மக்காவிற்கு புறப்பட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயும் தந்தையும் இல்லாத அனாதையாக தங்களுடைய தந்தை வழி பாட்டனார் அப்துல் முத்தலிஃபின் பொறுப்பில் வளர்த்து வந்தார்கள். பிறக்கும் முன் தந்தையை இழந்த பிறகு ஆறாவது வயதில் தாயையும் இழந்து இரட்டிப்பான சோக சோகத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் துன்பத்தை மழலை பருவத்திலேயே சுமக்க ஆரம்பித்திருந்தார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எட்டாம் வயதில் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் மக்காவில் மரணமடைந்தார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களை ஆதரித்து அன்பு காட்டி வந்த பாட்டனாரின் மரணம் சோகமாக்கியது. அப்துல் முத்தலிஃப் தனது மரணத்திற்கு முன்பே எட்டாவது வயதில் சிறுவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவரது தந்தை அப்துல்லாஹ்வின் உடன் பிறந்த சகோதரர் அபுதாலிஃப் பராமரிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். சகோதரரின் மகனை பராமரிக்கும் பொறுப்பை அபுதாலிஃப் சிறந்த முறையில் நிறைவேற்றினார். தனது பிள்ளைகளில் ஒருவராக ஆக்கி அன்பு செலுத்தி வந்தார். அபுதாலிஃப் அவர்களின் மகனே ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆவார்கள். நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அபுதாலிஃப் அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அன்பும் பாசமும் உடையவர்களாக விளங்கினார்கள். தங்களுடைய பிள்ளைகளை விட அதிகமாக அவர்களை நேசிப்பார்கள். அண்ணலார் அவர்களின் அருகில்தான் தூங்குவார்கள். அபுதாலிஃப் வெளியே சென்றால் தங்களுடன் அண்ணலாரையும் அழைத்து செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பனிரெண்டு வயதாக இருக்கும்போது அபுதாலிஃப் வியாபாரத்திற்காக சாம் சிரியா தேசம் சென்றார். அப்போது சிறியவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உடன் அழைத்து சென்றார். அவர்கள் வியாபார கூட்டத்தினரும் சாம் தேசத்திற்கும் புஸ்ரா நகரையும் அடைந்தனர். அங்கு பசிரா என்ற பிரபலமான யூத கிறிஸ்துவ துறவி ஒருவர் இருந்தார். வியாபார கூட்டத்தை கண்ட அந்த துறவி அவர்களை அணுகி கூட்டத்திற்கு மத்தியில் இருந்த சிறுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரத்தை பற்றி, இதோ உலகத்தின் தலைவர், இவரே இறைவனின் இறுதி தூதர், இவரே அல்லாஹ் அகிலத்தாருக்கு அருள்கொடையாக அனுப்புவான் என்று சத்தமிட்டு கூறினார்.
அந்த துறவியின் அபுதாலிஃபும் மற்ற குறைஷி பெரியவர்களும் இது எப்படி உமக்கு தெரியும் என வினாவினார்கள். அதற்கு அவர், நீங்கள் கணவாயை கடந்து வரும்போது மரங்களும் கற்களும் சிரம் பணிந்தன. அவை இறை தூதர்களை தவிர எதற்கும் சிரம் பணியாது. மேலும் அவரது புஜத்திற்கு கீழிருக்கும் புறா முட்டை வடிவத்தில் இருக்கும் முத்திரையை காட்டி, நான் இதனை குறித்து அறிவேன், எங்களது வேதத்தில் குறிப்பிட்டுள்ள அடையாளங்களை கொண்டு இவரை இறை தூதர் என்று அறிவேன் என விளக்கமளித்தார். பிறகு அந்த துறவி அனைவருக்கும் விருந்தளித்தார். இச்சிறுவரை சிரியாவிற்கு அழைத்து சென்றால் அங்குள்ள ரோமர்கள் மற்றும் யூத அறிஞர்களால் இவருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே இவரை அங்கிருந்தே மக்காவிற்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று பசிரா என்ற அந்த துறவி அபுதாலிஃபிடம் எச்சரித்து கூறினார். அதற்கிணங்க அபுதாலிஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில வாலிபர்களுடன் மக்காவிற்கு அனுப்பி வைத்தார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளின் ஆடுகளை மேய்த்து கூலியாக தானியங்களை பெற்று வந்தார். பிறகு வாலிப பருவத்தை அடைந்தவுடன் சில வணிகங்களுடன் சேர்ந்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் பல வெளி தேசங்களுக்கும் பிரயாணம் செய்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நம்பிக்கையும் நேர்மையும் பிற வியாபாரிகளால் மதித்து பேசப்பட்டது. அல் அமீன், அதாவது நம்பிக்கையாளர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இந்நிலையில் மக்காவில் கத்திஜா பின் குவைத் என்ற பெண்மணி பெரும் வணிகராகவும் செல்வந்தராகவும் திகழ்ந்தார்கள். தமது வியாபாரத்திற்காக ஆட்களை வேலைக்கு அமர்த்தி அதில் கிடைக்கும் லாபத்தின் ஒரு பகுதியை சம்பளமாக தருவது கத்திஜா நாயகி அவர்களின் வழக்கமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நம்பகத்தன்மையும் நேர்மை ஆகியவற்றையும் கேள்விப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர செய்து தனது அடிமை மைசாராவுடன் வணிகப் பொருட்களை எடுத்து சென்று சிரியாவில் வணிகம் செய்து வர வேண்டும், அதற்கான லாபத்தில் உமக்குரிய பங்கு உண்டு என்று கத்திஜா அவர்கள் கோரிக்கை வைத்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தங்களின் இருபத்தி ஐந்து வயதில் கத்திஜா அவர்களின் வணிகப் பொருட்களுடன் சிரியா நாட்டிற்கு சென்றார்கள். கத்திஜா அவர்கள் இதுவரை கண்டிராத லாபங்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக வணிகம் செய்து மக்காவிற்கு மீண்டும் திரும்பினார்கள். இதனால் கத்திஜா அவர்கள் செல்வத்தில் பெரும் வளர்ச்சி கண்டார்கள். கத்திஜா அவர்கள் தங்களது அடிமை பெண் மைசாருடன் நடந்த விவரத்தை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பிரயாணத்தில் கண்ட நற்பண்புகள், பேச்சில் உண்மை, நம்பகத்தன்மை, பொறுமையாளர் கையாண்ட விதம், சாதுரியம் ஆகிய அனைத்து பண்புகளையும் மைசாரா கத்திஜா அவர்களிடம் தெரிவித்தார். மேலும் பிரயாணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேல் மேகம் கிழலிட்டு கொண்டு வந்தத அதிசயத்தையும் விவரித்தார். இந்நிலையில் கணவரை இழந்த விதவையாக இருந்த கத்திஜா சீமாட்டியார் பல குறைஷி தலைவர்கள் மணம் முடிக்க விரும்பிய போது அதனை மறுத்து வந்த கத்திஜா தனக்கு ஏற்ற கணவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என முடிவெடுத்தார். தனது எண்ணத்தை தோழி நபிசா என்பவர் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் மற்றும் அவர்களது குடும்பத்தாரிடமும் தெரிவித்தார்கள். அப்போது கத்திஜா அவர்களுக்கு நாற்பது வயது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது இருபத்தி ஐந்து. கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தையின் சகோதரர் மூலம் திருமணம் பேச்சு நடத்தப்பட்டு மணநாள் குறிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது மாடுகளை மஹராக கொடுத்து கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் மனைவி. இன்னும் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு பெண்ணை திருமணம் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் பிறந்த முதல் குழந்தை காசிம் ஆகும். அதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம் என்ற புனைப்பெயர் ஏற்பட்டது. அதன் பிறகு ஜைனப், ருஹையா, உம்மு குல்தும், ஃபாத்திமா ஆகிய நான்கு பெண் குழந்தைகளும் இறுதியாக அப்துல் அப்துல்லாஹ் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தது. இதில் ஆண் மக்கள் இருவரும் குழந்தை பருவத்திலேயே இறந்துவிட்டனர். பெண் மக்கள் நால்வரும் இஸ்லாம் வரும் வரை வாழ்ந்து இஸ்லாமை ஏற்று ஹிஜ்ரத்தும் செய்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர்த்து மற்ற மூன்று பெண்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே மரணித்து விட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இவ்வுலக மறைவிற்கு பின் ஆறு மாதம் கழித்து மறைந்தார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவிற்கு பின் அவர்களின் குடும்பத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே முதலில் மரணித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றடைந்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் பெண்கள் விஷயத்தில் சிறந்தது எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அந்நியர்களை பார்க்கக்கூடாது, அந்நியர்கள் அவர்களை பார்க்கக்கூடாது. அதாவது பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, அந்நிய ஆண்கள் பார்க்காதவாறு பெண்கள் மறைந்திருக்க வேண்டும் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த பதிலை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ந்து, நீ என் ஈரலின் துண்டாவாய் என்றார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மகள் ஃபாத்திமாவை அதிகம் நேசித்தார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே ஸ்வர்க்க பெண்களின் தலைவியாவார்கள். மேலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈன்றெடுத்த இரு ஷஹீதுகளான ஹிமான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹிமான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஸ்வர்க்கத்தின் தலைவர்களாவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மகள் ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். அவரை வெறுப்படைய செய்வது என்னை வெறுப்படைய செய்வதாகும். அவரை மனவேதனைப்படுத்துவது என்னை மனவேதனைப்படுத்துவதற்கு சமமாகும் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பத்தி ஐந்து வயதில் காஃபா ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. காஃபா ஒரு ஆள் உயரத்திற்கு பாறைகளால் கட்டப்பட்டிருந்தது. அது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் இருந்தே மேல் முகடு இல்லாமல் இருந்தது. பெரும் வெள்ளத்தால் காஃபாவில் கட்டிடம் பாதிக்கப்பட்டிருந்தது. மக்காவில் உள்ள குறைஷிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காஃபாவை புதுப்பிக்க முடிவெடுத்தனர். அதனை ஹலாலான தூய்மையான வருமானத்தை கொண்டே செலவு செய்யப்பட வேண்டும். திருட்டு, வட்டி, விபச்சாரம் போன்ற தீய வழியில் தேடிய பொருளில் இருந்து செப்பனிடக்கூடாது என்று தீர்மானித்தார். காபாவை அதன் அஸ்திவாரம் தெரியும் வரை இடிக்கப்பட்டது. பிறகு காபாவை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும் ஒரு பகுதியை கட்ட வேண்டுமென முடிவு செய்யப்பட்டு கட்டப்பட்டது. இறுதியாக ஹஜ்ரத் அஸ்வத் கல் இருக்கும் இடம் வந்தபோது அதனை அதற்குரிய இடத்தில் யார் வைப்பது என்பதில் பிரச்சனை எழுந்தது. ஹஜ்ருல் அஸ்வத் என்பது சொர்க்கத்தின் கல்லாகும். அது புனிதமான கல். இக்கல்லை தொடுவதன் மூலம் பாவம் கழியும். இது காபாவின் வாசலின் இடது மூலையில் அமைந்துள்ளது. ஹஜ்ருல் அஸ்வத் கல் வைப்பதில் எழுந்த பிரச்சனை ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொள்ளும் அளவிற்கு பெரிதாகிவிட்டது. அப்போது இப்னு முஹிரா என்பவர் காபாவின் பள்ளிவாசலில் முதல் முதலாக நுழைபவரை நடுவராக்கி அவரது ஆலோசனையை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கூறினார். இக்கருத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அந்த ஆலோசனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. மக்கள் அனைவரும் இரவு முழுவதும் காத்திருந்தார்கள். அதிகாலையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பள்ளியின் முதல் முதலாக நுழைந்தார்கள். உடனேயே அம்மக்கள் அனைவரும், இதோ முகமது வந்துவிட்டார், இவர்தான் நம்பிக்கைக்குரியவர், இவரை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் வந்தவுடன் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை காபாவில் சுற்றில் யார் பொருத்தி வைப்பது என்று ஏற்பட்ட பிரச்சனையை குறித்து விவரத்தை தெரிவித்தார்கள். விபரத்தை கேட்டுக்கொண்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விரிப்பை வரவழைத்து அதன் நடுவே ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை வைத்தார்கள். பிறகு சண்டையிட்டு கொண்டிருந்த அனைத்து கோத்திரத்தின் தலைவர்களையும் அழைத்து அந்த விரிப்பின் விளிம்பின் ஓரங்களை அவர்களை பிடித்து தூக்குமாறு செய்து தங்களது பரக்கத்தான கரங்களால் ஹஜ்ருல் அஸ்வத் அதற்குரிய இடத்தில் காபாவில் வைத்தார்கள். இவ்வாறே காபா ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் பிரச்சனை தீர்வு செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமையிலிருந்தே நற்பண்புகள் நிறைந்தவர்களாகவும் பணிவோடு எல்லாரிடமும் நடப்பார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவருக்கும் விரோதம் வந்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை பார்ப்போம். பார்ட் டூ வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பார்ட் டூ வீடியோ நீங்கள் விரும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.